அவன் பாலுண்ட மார்பகங்களை அறுப்பேன் என பேசினாள் அத்தாய். வீரரை பெறாத மேன்மையீர் மங்கையை ஊரவர் மலடி என்று உரைத்திடு நாடு இது. கார்கில் போரில் உயிர் துறந்த சரவணனின் தாயாரிடம் பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கிறார்கள். ஒரே மகனான சரவணனை போரில் இழந்துவிட்ட உங்கள் மனநிலை எப்படி என்று கேட்ட பொழுது, இந்தியாவை காப்பாற்ற போருக்கு மற்றொரு மகனை கொடுக்க முடியவில்லையே என வருந்தினாள் அத்தாய். பீமன் திரளும் அவர்க்கு இளைய விஜயன் திரளும் விளங்கி நின்ற சேம மணிப்பூன் திருநாடு இது. 1971இல் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் லோங்கேவால் என்னும் இடத்தில் பாகிஸ்தான் இந்தியா மீது திடீர் தாக்குதல் நடத்துகிறது. அப்போது முன்னிரவு. அந்த எல்லையில் இருந்த இந்திய ராணுவ வீரர்கள் வெறும் 149 பேர் மட்டுமே. இரவு முழுதும் போராடினாலும் ஒரு வீரன் கூட உயிர் மிஞ்ச முடியாது. எனினும் விடியும் வரை போராடினால் இந்திய விமானப்படைக்கு தகவல் கிடைத்து எப்படியேனும் எல்லையை காத்து விடலாம். இந்த சோதனை வந்த பொழுது 149 வீரர்களும் ஏகமனதாக வீரப்போரிட்டனர். மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் வெகு சிலரை தவிர்த்து பல பேர் வீரமரணம் எய்தினர். காலையில் விமானப்படை வந்து பாகிஸ்தானிய அதர்ம போரை அடக்கியது. இவ்வீரர்கள் வாழும் வரை போராடவில்லை, சாகும் வரை போராடினார்கள். வாழ்தல் வேண்டி போராடவில்லை, வாழ்விக்க வேண்டி போராடினார்கள். காப்பியமும் புராணமும் இலக்கியமும் வீரத்தினை போற்றியது கத்தி பிடித்தவர்களை கருதி மட்டுமல்ல, சத்திய வழி நடந்தாரையும் பக்தியில் சிறந்த அடியாரையும் சேர்த்துத்தான். கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் என பேசவும் கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் என பேச வைத்தது வீரம் நிறைந்த பக்தி. சிலுவை சுமந்த இயேசுவும் மெக்கா முதல் மதினா வரை நடந்த நபிகளும் வீரம் நிறைந்த பக்திக்கு சாட்சி. மாளிகை துறந்து மயான பூமியில் வாழ்ந்தாலும் ஆவி துறந்த மகன் அனாதை பிணம் ஆனாலும் சத்திய வழி துறக்காத உத்தமனாய் ஹரிச்சந்திரன், அவன் வழி பின்பற்றிய அண்ணல் காந்தி. நீதிக்கும் தர்மத்திற்கும் பக்திக்கும் வயது கிடையாது. இத்தகைய பெருமை வாய்ந்த நாடு நம் நாடு. ஆனால் இன்று தெற்கே சிங்களம், மேற்கே பாகிஸ்தான், எல்லா திசைகளிலும் சீனம், உள்நாட்டில் ஊழல், தீவிரவாதம். இதற்கிடையே அச்சமின்றி குண்டு துளைக்காத அறையில் இருந்து பிரதமரின் சுதந்திர தின உரை. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அன்று, அரசியல் பிழைப்பு செய்வோர்க்கு அறம் வெறும் கூத்தாகும் இன்று. இந்த நிலை ஏன்? மக்களின் மறதி, அச்சம். அதனை நன்கு புரிந்து கொண்ட நமது அரசியல்வாதிகள் தீங்கு தடுக்கும் திறமிலரானோம், அச்சத்தால் அரணற்று போனோம். ராணுவ வீரனின் தலையை வெட்டினால் அது தெரிந்துதானே ராணுவத்தில் சேர்ந்தார்கள் எனும் மந்திரி பேச்சை மறப்போம். இந்திய எல்லைக்குள் ஊடுருவிய சீன ராணுவம் சுற்றுலா வந்தது என சோம்பி கிடப்போம். நீர்மூழ்கி கப்பல் வெடித்தது ஏன் எனும் உண்மையை மறைப்போம். நாணயத்தின் மதிப்பை, இந்திய நாணயத்தின் மதிப்பை கவலை ஏதுமின்றி குறைப்போம். தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை அள்ளி இறைப்போம். பின் சுவிஸ் வங்கியில் சுயநலமாய் பணத்தை நிறைப்போம். போதும், போதும். இந்த அரசியல்வாதிகளின் முகத்திரையை இக்கணமே கிழிப்போம். சும்மா வரவில்லை சுதந்திரம் என ஒன்று கூடி நினைப்போம். வந்தே மாதரம் எனும் மந்திரத்தை மீண்டும் ஒன்று கூடி உரைப்போம். யார் வருவீர்? தேசமே நலிவொடு தேய்ந்திட மக்களின் பாசமே பெரிதென பார்ப்பவன் செல்க. சோதரர் தம்மை துரோகிகள் அழிப்ப மாதரார் நலத்தினை மகிழ்பவன் மகிழ்க. படைமுகத்தீரந்து பதம் பெற விரும்பா கடைபடுமாக்கள் என் கண்முன் நில்லாதீர். மக்களாய் பிறந்தோன் மடிவது கிண்ணம். தாய் பிறன் கைப்பட சகிப்பவனாகி நாயன வாழ்வோன் நமரிங்குளரோ.
ஊரவர் துயரில் உருகுவோர் இருமின், சோர நெஞ்சிலா தூயவர் இருமின், வீரியம் நிறைந்த நெஞ்சினோர் இருமின், பாவியர் குருதியை பருகுவோர் இருமின், நெஞ்ச குருதியை நிலத்திடை விதைத்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவோம் யாம். வெற்றியே அன்றி வேறெதும் புரிகிலேம், வெற்றியே அன்றி வேறெதும் புரிகிலேம். இனி அச்சம் தவிர் எழு ஆண்மை தவறேன். வந்தே மாதரம்.
சிம்ஹாஞ்சனா, ரொம்ப சிறப்பான பேச்சு. இந்த அச்சம் உடையாருக்கு அப்படின்றதுல நான் ஒரே ஒரு இவ்வளவு தூரம் ஆழமாக பேசியதுனால ஒரு பேச்சாளன் அப்படின்ற முறையில ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். சிலர் தான் திருக்குறளுக்கு சொற்களின் வாயிலாக பொருள்களை தேடுவார்கள். ஆனா நீங்க பேசிய உரை வள்ளுவர் பேசிய அந்த பொருள் தளத்திலிருந்து நீங்கள் சொற்களை பார்த்திருக்கிறீர்கள். ரொம்ப ஆழமான உரை. இந்த அரங்கம் அவருக்கு ரொம்ப பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நடுவர்களுக்கான மதிப்பீடுகள்.
மணிப்பிரவாள நடை என்பார்கள். அப்படி ஒரு தங்கு தடை இன்றி எடுத்த குறளின் பொருளிலிருந்து சற்றும் மாறுபடாமல் அந்த குறளிலேயே தங்கி இருந்தது உன் மொத்த கவனமும். உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த குறளையும் அதை சார்ந்த பொருளாகவுமே வெளிவந்தன. மெய் சிலிர்த்தது உன் பேச்சை கேட்ட பொழுது. வேப்ப மரத்தின் உச்சியிலே பேயொன்று ஆடுதென்று விளையாடும் வயதிலே சொல்லி வைப்பார்கள், உன் வீரத்தை முளையிலே கிள்ளி வைப்பார்கள் என்பார்கள். அதாவது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேச, பயப்படுறவனுக்கு ஒவ்வொரு நொடியுமே சாவு, பயப்படாம இருக்கிறவனுக்கு ஒரே ஒரு முறைதான் சாவு. இந்த மாதிரி சின்ன வயசுலயே உனக்கு வந்து பயத்தை ஊட்டி வைத்தார்கள் என்றால் உன்னுடைய வீரம் தொலைந்து போகும். அதே போல நல்ல விஷயங்களை சொல்லி நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு வந்தவர்களை மறக்காதிருக்க வேண்டும். அப்படி நீ அவர்களை மறந்தால் உனக்கு என்ன நிலை வாய்த்தும் உனக்கு அதனால் பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு அற்புதமான குறளை ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. வாழ்த்துக்கள் சிம்ஹாஞ்சனா.
நன்றி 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 நன்றி.
நிஜமாவே ஒரு சிம்மாசனத்துலதான் உட்கார்ந்திருக்கீங்க சிம்ஹாஞ்சனா.
மனா சார், நீங்க சொல்லுங்க.
அர்த்தம் மிகுந்த தலைப்போட ரொம்ப மிகுந்த ஆவேசத்தோட ஒரு எழுச்சியோட பேசியிருக்கீங்க. ரொம்ப அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அப்புறம் இதுல வந்து முழுக்க பாரதியுடைய பாடல்களை இவ்வளவு ஒரு எழுச்சியோட இந்த பேச்சுல வந்து அங்கங்க பயன்படுத்தியிருக்கீங்க.
ஆமா,
இது கண்ணகியிலிருந்து ஆரம்பிச்சாலும் கூட நீங்க வந்து நடப்பு கால அரசியல் இருக்குல்ல, குறிப்பிட்ட இன்றைய நிலவக்கூடிய ஊழல் வரைக்கும் அதை வந்து எதிர்த்து ஒரு ஆவேசமா ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய நிலையை வந்து நீங்க அந்த பேச்சுல உருவாக்கியிருக்கீங்க. இந்த உணர்வுக்கு வந்து ரொம்ப இந்த உணர்வை வந்து போற்ற வேண்டியிருக்கு. இந்த உணர்வுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
கொஞ்சம் பொறாமையா கூட இருக்கு. இப்படிலாம் நாங்கெல்லாம் பேசுனது இல்லை.
ஆமா,
அது மட்டும் இல்ல, கொஞ்சம் ரொம்ப எங்களுக்கு அச்சம் ஏற்படுது பேச்சாளர்களுக்கு.
பெரிய போட்டி கடை போட்டா போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வால்மார்ட்டை கட்டு பயந்த மாதிரி நாங்க பயப்படுறோம். ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. இன்னொன்னு என்னன்னா, இந்த தலைப்புல பேசுறது கஷ்டம். ஏன்னா மற்ற தலைப்புகள்ல கூட கொஞ்சம் ஒரு லேசாவது புரிஞ்சிடும், இது ஜென்மத்துக்கும் புரியாது. அச்சமுடையாருக்கு அரண் இல்லைன்னா இது எந்த வகையில் தேடுறது, தலைப்பு அதிகாரத்தை எங்க போய் தேடுறது, இதெல்லாம் கொஞ்சம் அச்சம் இருக்கும். சில பேர் கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே ஃபெயில் கண்டுபிடிப்பாங்க, ரிசல்ட் எல்லாம் வர வேண்டியதில்லை, கண்டளவே தோற்றான் உயிருங்கிற மாதிரி பார்த்தோன்னே போயிடலாம். ஆனா நீங்க அதை சொன்னது அதே மாதிரி இந்த புகழ் கொல்லின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துனீங்க. ரொம்ப பூச்சிக்கொல்லி தான் இத்தனை நாளா கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம.